வணக்கம், இது VanniProperties. யாழ்ப்பாணம் கச்சாயில் 16 பரப்பு உறுதி காணி விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு பரப்பினுடைய விலை 11 லட்சம். கதைச்சு பேசி குறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்வையிட வேண்டுமா இருந்தால் VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளத்திலே பார்வையிட முடியும். இந்த காணியினுடைய மேலதிக விபரத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தாலும் முழுமையான காணொளி பார்வையிடும் பட்சத்தில் நீங்கள் முழுமையான விபரத்தை அறிந்து கொள்ள முடியும். அவ்வாறு அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கும் நீங்கள் எனது யூடியூப் தளத்திலே முழுமையான காணொளி பதிவிட்டுள்ளேன். நீங்கள் இதிலே ஷார்ட் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் முழுமையான வீடியோவை பார்த்தா தான் இந்த காணியினுடைய முழுமையான விபரத்தை அறிந்து கொள்ள முடியும். இதே போன்று நீங்களும் உங்களுடைய காணிகள் வீடுகள் விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இந்த காணொலியில் தெரிகிறது என்னுடைய நம்பர், அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தர தயாராக உள்ளேன்.